வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம போன கிளாஸில் வந்து யானை வந்து எப்படி பேட்டர்ன் போடுறது, எந்த துணியில் பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து மீடியம் ஃபரில் நம்ம யானம் செஞ்சோம்னா அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ நம்ம எடுத்துக்கிறது வந்து ஷார்ட் ஃபர். இப்போ ஷார்ட் ஃபரில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யானையோடைய உடம்புல ரெண்டு உடம்பு இருக்குது. அதுக்குன்னு பிரிகிற மாதிரி ரெண்டு உடம்பும் நடுவில் தும்பிக்கைக்கு கொஞ்சம் மேலே இருந்து பின்னாடி வால் பக்கம் வரலும். அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம பேட்டர்ன்லேயே அந்த மார்க் இருக்கும். நம்ம சொல்லியிருக்கலாம் ஏற்கனவே மார்க் இருக்கிறதெல்லாம் நம்ம மார்க் பண்ணி வைக்கணுன்னுட்டு இப்போ அந்த மார்க்கு கிட்ட தான் வச்சு நம்ம நாட் போடுறோம். இப்போ நம்ம நாட் போட்டுட்டு அதே மாதிரி பேக் சைடில் வந்து வால் வைக்கிற இடத்துல நம்ம அதே மாதிரி ஒரு நாட் போட்டுக்கணும். இப்போ இந்த ரெண்டையும் வந்து முன் பக்கத்தையும் பின் பக்கத்தையும் நீட்டாக வந்து நம்ம இப்போ தைச்சிட்டு வரணும். இப்போ நம்ம ஏற்கனவே நான் தையல் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஊசிக்கு கீழே இருந்து மேலே எடுக்கணும் நரம்பை. அந்த மாதிரி எடுத்து தைச்சோம்னா தைக்கணும். ஏற்கனவே தையல் பற்றி சொல்லியிருப்பேன், இருந்தாலும் சொல்கிறேன், இப்போ ஒரு தடவை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை வந்து நம்ம ஃபினிஷிங்காக இந்த லாஸ்ட் எண்டு வரலும் இப்போ முடிச்சிடணும். இந்த கொஞ்சம் காலுக்கு முன்னாடி வரலும். அது ஆக்சுவலாக நமக்கு பேட்டர்னில் அந்த மார்க் இருக்கும். அது அந்த மார்க்கு கிட்ட நாட் போட்டுட்டு தைச்சிட்டு வர வேண்டியது. இது பார்த்திங்கன்னா யானையோடைய காது. நான் சொல்லியிருந்தேன்ல, காதுக்கு வந்து வேறு ஒரு கிளாத்துக்கு கொடுத்துருந்தா நான் எடுப்பாக இருக்குன்றதுக்காக ஃபெல்ட்டு கிளாத்தில் தச்சு வச்சுருக்கோம். சுற்றி தைச்சிட்டு ஒரு பக்கம் மேல் பக்கம் மட்டும் ஓப்பன் விட்டுக்கணும். அது வழியாக தான் நம்ம காதை திருப்பிக்கணும். இப்போ அப்போ தான் வந்து காது வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். பேக் சைடு வந்து யானையோடைய பேக் சைடில் வந்து ஷார்ட் வரும், ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம க்ரீன் ஃபெல்ட்டும் நம்ம வச்சுருக்கிறோம். அது பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். பிங்க்குக்கு க்ரீன் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால அது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா யானையோடைய நம்ம அந்த மேல் பக்கம் சொன்னோம் இல்லைங்களா, ரெண்டு உடம்புக்கு நடுவில் இப்போ நீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தச்சு முடிச்சாச்சு. இப்போ அடியில் வந்து வயிற்று பகுதி தைக்கணும். இது பார்த்திங்கன்னா வயிற்று பகுதின்னு சொல்லிவிட்டு நம்ம வயிற்று பகுதியில் அந்த காலை இணைச்சிட்டு அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் கொஞ்சம் கேப் விடணும். ஏன்னா அது வழியாக தான் நம்ம பஞ்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். இந்த இடத்துல வயிற்று பகுதியில் கொஞ்சம் பஞ்சு விடுறதுக்கு கேப் விட்டுட்டு ஸ்டஃப் பண்ணிக்க வேண்டியதுதான், அந்த வழியாக தான். இப்போ நம்ம யானையை அந்த நீங்கள் அந்த காலை வச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த பொசிஷனில் எப்படி தைக்கணுன்றது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். மேலே முடிச்சிட்டோம்னாலே அடிப்பகுதியை ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எப்போயுமே பஞ்சு ஸ்டஃப் பண்ணால் ஃபஸ்ட்டு காலுக்கு, தும்பிக்கைக்கு, தலைக்கு இந்த இடம்லாம் தான் வச்சுட்டு தான் உடம்புல வைக்கணும். உடம்புல வச்சுட்டு நம்ம மற்ற இடத்துக்குலாம் வைக்க போனோம்னா வைக்க முடியாது. அதனால் எப்பயுமே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கால் அந்த மாதிரி தும்பிக்கை அது மாதிரி வச்சிடணும். இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. பின்னாடி பேக் சைடு நம்ம வாலை வந்து வச்சு நம்ம ஏற்கனவே டாகுக்கெலாம் தச்சுக்கிறோம்ல, அதே மாடலில் அப்படியே தச்சிடணும். வாலை தச்சு முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம கண் மட்டும்தான் சின்ன கண்ணாக வைக்கணும். யானைக்கு எப்பவுமே கண் வந்து சின்னதாக இருக்கும். அதனால் வாலும் கண்ணும் வந்து நம்ம யானைக்கு சின்னதாக வைக்கணும். அடுத்த கிளாஸில் நம்ம வேறு ஒரு பொம்மையை பார்க்கலாம். ரொம்ப நன்றி.